தான் சொல்றானா நம்பவே முடியலையடா டேய் அந்த பொண்ணோட நீ பேசினியா அந்த பொண்ணு அது உங்கட பேசா சைலண்டா ஏதாவது ரியாக்ஷன் அது கொடுத்துச்சா அதுவும் இல்லையா இது வேஸ்ட் பார்ட்டிடா நீ ரங்கநாய் ஸ்ட்ரீட்ல வேற ஏதாவது பிகர பாரு இது வரைக்கும் நான் எந்த பொண்ணு பத்தரா பேசிருக்கேன் காலேஜ்ல எவ்ளோ பொண்ணுங்க இருந்தாங்க சிதம்பரத்துல இருந்து ஐயர் பொண்ணுங்க சும்மா தலா தலா இருப்பாங்க அந்த கேரளா பொண்ணு பேர் என்ன ஓமன குட்டி சரளா சும்மா காலேஜ் மேரலாம் எங்க கிட்ட ஒரு நிமிஷம் கூட பேசினதோ வழிஞ்சதோ இல்ல

அந்த பொண்ணு தண்ணி குடிச்சு கிளாஸ் அம்மன் கோயில கூழு ஊத்துற ரேஞ்சுக்கு இந்த குத்து குத்துறீங்க டேய் நீ இதுக்கு பதிலா இன்னொன்னு பண்ணி இருந்திருக்கலாம்டா அவ சாப்பிட்டு வச்சுட்டு போனா எச்ச இல அத கழுவி கொண்டு வந்து இங்க பிரேம் பண்ணி மாட்டிருந்தேன் வையன் சூப்பரா இருந்திருக்கும் அவன் அவன் காதலிக்கு செல வைக்கிறானுங்க நீ இலை வச்ச மாதிரி இருக்கு இல்ல மாமா என்ன நல்ல மாமா

மனசுக்குள்ள லட்சம் பட்டாம்பூச்சி படுக்கும் சொல்றாங்கல்ல இப்பதான் லைட்டா பார்க்க ஆரம்பிச்சிருக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட்டா பார்க்கட்டும் எனக்கு இந்த ஃபீலிங் ரொம்ப பிடிச்சிருக்கு பெங்களூர் இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு ஓகே இதோ ஒண்ணு வருது எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் வாங்கல சும்மா கிட்டத்துல வாங்க இது உங்க செல்போனா பில்லு எல்லாம் ஒழுங்கா கட்டுறீங்க இல்ல ஒண்ணும் இல்ல எங்க பாட்டிக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல

சீரியஸா கேட்கங்க பாட்டினு சொல்லிட்டு உமா கிட்ட பேசுறியா? ஆமாங்க எங்க பாட்டி பேர் கூட உமாதாங்க. உமா. அவங்க பெப்சி சாப்பிட்டு என் கண்ணத்துல உமா ஜாலியா கொஞ்ச அந்த என்ன டேய் இந்த டை இந்த இனிமே அந்த பொண்ணு கிட்ட என்ன அந்த டைம் யார் பொண்ணு? யாரு?

அமரா அது பக்கத்துல ஆனா ஆமாடா அது இப்ப நல்ல ஃபோகஸ்ல தெரியுதா? நான் ஆமா பேசு. நான் பேசுறேன் நீ கூடி ஓகே. அது போதும். மட்டும் பாக்க. ஓகே வாடா. கானுடா. ஏதாவது கிரஞ்சீஸ், டாப் கமல், பிந்தி இது மாதிரி ஐட்டமா வாங்கிருப்பா உள்ள வைப்பிட்றலாம். ஆ ஏப்ட. ஒன்னால மிஸ் பண்ணேன். அதுக்குள்ள போட வைக்க மாட்டீங்களா? தெட்ல போறேன். ரொம்ப முக்கியம். அப்ப ஏன் குவாட்? குடா. நான் மிஸ் பண்ணேன். கரெக்ட் டேட் குடுத்துண்ணு.

ஏய் இச்சுப்யா நீ எதுக்கும் கவலைப்படாத எங்க அண்ணன் நெப்பலின் மேல சத்தியமா சொல்றேன் ஓன் பார்ட்டி உனக்கு மிஸ் சேயாதுடா மச்சான் இவன் பேச்ச நம்பாத போதறன்ஸ்னா பேச்ச மாத்திடுவான் தோடா வந்துடறே டேய் உன்ன மாதிரி டூப்ளிகேட் வாந்தி உற்சாகமா எங்க இருக்கீங்க நீங்க உங்களுக்கு என்ன பிஸா பர்கர் சைடில் கரடி பொம்மையை வச்சு ஜாலியா தூங்கிட்டு இருப்பீங்க இங்க ஒருத்த உங்களே நினைச்சு குரங்கு பொம்மை ஆயிட்டா தெரியுமா உங்களுக்கு ராஜேஷ் நீ அதையே நினைச்சு கவலைப்படாத அந்த பார்ட்டி நீ எப்படியாவது மடக்கத்தான் போற எனக்குள்ள ஒரு சொல்லுது இவன் சும்மா பட்சி சொல்லுது வடை சொல்லு ஏமாத்தி இருக்கான் பார் டே

உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வேவ்ஸ் ஓடுது மச்சான் வேவ்ஸ் அந்த பொண்ணு நீ நேரா பார்த்து தான் அந்த சாதா வேவ்ஸ் லவ் வேவ்ஸா மாறும் தெரிஞ்சுக்க இல்லாட்டி வேற எவனா பிக்கப்பட்டு போயிரும் சாரி டா நான் ரொம்ப திட்டேன் ஹலோ ராஜேஷ் நான் தானே சொக்கு பேசுறேன் நான் சொல்லல லவ் வேவ்ஸ் அது உனக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சுடா என்னடா பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதடா பல்லு வள கட்டி பரவறடா உடனே கிளம்பி வா வா எதிரில தான் இருக்கான் எங்கடா ஆல்ஸ் ரோட்ல அமுதா சூப்பர் மார்க்கெட் பக்கத்துல வா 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 அது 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 அதுதான் இவ்ளா இவ்ளா ஏ அடிச்சனா இவ்ளாவா டென்ஷன் ஆவாதே இவ இல்ல அவ ஆனா இவ மூலமாதான் அவ அதாவது ஒரு பிஏவை கரெக்ட் பண்ணாதான் அவளோட பாச கரெக்ட் பண்ண முடியும் அது மாதிரி ஒரு கூர்க்காவை கரெக்ட் பண்ணாதான் பங்களாக்குள்ள இருக்கிற சமயக்காரி அது மாதிரி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பார்த்த அந்த பொண்ண கரெக்ட் பண்ணணும்னா அவளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான இவளை கரெக்ட் பண்ணனும் இவள நான் கரெக்ட் பண்றேன் அவள நீ கரெக்ட் பண்ணிக்க வா சார் சார் ஏதாவது வாங்கிட்டு போங்க சார் அந்த டியூப்லைட் விலைக்கு வருமா அதெல்லாம் கிடைக்காது காலம் கத்தம் போயா ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க வேண்டங்க ஒரு கிலோ போடுங்க போதும் ரொம்ப நல்லா இருக்குமா

சென்டிமெண்ட்ல நீ <laughs> <laughs> <laughs>

இவன் சொல்றான் என்ன டீடைல்ஸ் வேணும் உங்களுக்கு அதான்டா சொல்லேன்டா அந்த பொண்ணு ரீனா பெங்களூர்ல பாத்தியே அப்புறம் மெட்ராஸ்ல பாத்தியே சரி நான் சொல்றேன் சொல்லு அதாங்க அவங்க சொல்ற மாதிரி ரீனாங்கற பொண்ணு நல்லா தெரியும் பெங்களூர்ல பழகி இருக்கோம் ஃபோர்ல வர்க் பண்றா ரொம்ப நாளா டச் இல்லங்க அதான் டச் விட்டு போடுச்சுங்க நேத்திக்கு உங்க ரெண்டு பேரும் மவுண்ட் ரோட்ல ஆக்சிடென்ட் ஆச்சுங்க உங்களை कांटेक्ट பண்ணதுக்கு நீங்க எஸ்கேப் ஆகி போயிட்டீங்க என்ன ட்ரெண்டிங் சொல்றீங்க ஆமாங்க انا அப்ப மெட்ராஸ்க்கு தெரியுது அது சும்மா ஒரு என்ன வேணும் உங்களுக்கு நாங்க உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒரு எமர்ஜென்சி நீங்க டெலிபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உடனே பெங்களூர்ல போன் பண்ணி அவங்க கூட ஃபோன் நம்பர் 4223222 ஹே அது அடையாது 3222 செனட் ஆஃப் லைன் ஆ ஹலோ ஒரு நிமிஷம் ரீனா உங்களுக்கு தெரிஞ்சு போடு தானே என்ன பாருங்களே போடு விடு இனிமே தான் நாங்க தெரிஞ்சுக்க போற பொண்ணு தெரிஞ்சுக்க போற பொண்ணா ஆமாங்க நீங்க முதல்ல அந்த ஃபோன் நம்பர் மறந்துடுங்க ஆ மறந்துடுங்க மறந்துடுங்க ஜீரோ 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 யாரு மறந்துட்டீங்களா தேங்க்ஸ் இத பாருமா தாயே உன கை எடுத்து கும்பறேன் உண்மையே சொல்லிறேன்

இந்த கூரை கட்டுனவன் ஓலை செந்தில் எட்டி பார்த்தவன் அப்புறம் கையில அறுவடை எடுத்துக்கிட்டு பொண்ணு நிச்சயம் மட்டும் அலையுறவன் இவங்கெல்லாம் லிஸ்ட்லே கிடையாதுடா லவ் வேவ்ஸ்டா மச்சான் அது உனக்கும் அந்த பொண்ணு கெடையில ஓடிக்கிட்டு இருக்கடா டேய் அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் என்ன ஃபோர் டபுள் டூ த்ரீ டபுள் டூ ஒன் டேட்டா பொறுத்து பத்தியா யோசிக்கிற பத்தியா அது உனக்கு ஞாபகத்துல இருக்கு இது உனக்கு மறந்துருச்சு ஸோ இதுதான்டா லவ் அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு நிச்சயம் உனக்கு ஒர்க் அவுட் ஆகுடா என்றாவது என்ன பிரச்சனை உருவாக போகுதோ நீ சொல்றத பார்த்தா அந்த அமெரிக்கா பையன் ரீனாவை பார்க்க வரா போல் இருக்கு ஆமா வந்து பார்த்து பேசி பழகி ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறானாமா அந்த பொண்ணு அந்த பையனை இது வரைக்கும் பார்த்ததே இல்ல பார்த்தது இல்ல நான் ஒன்னே கேட்டேன் இல்ல வாய முடி சும்மாறா சரி அந்த பொண்ணை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா இவரேலி லவ்வர்

அஞ்சாறு நாள் அந்த பொண்ணோட பழகுற நீ பழகுற விதத்துல அவளே ஒன்னு லவ் பண்ண வைக்கிற வைக்கணும் எப்ப அவ வாயை திறந்து ஐ லவ் யூ சொல்றாளோ டமால் கால விழுந்துரு எழுந்திருச்சு உண்மையை சொல்லிடு நான் அமெரிக்கா ராஜீவ் இல்ல லோக்கல் பார்ட்டி ராஜேஷ்டான் தான் அப்படின்னு ஓபன் பண்ணிடு ஓபன் பண்றதா பொங்கிட்டானா பொங்க தான் செய்வாங்க சுப்பனி வீணா இவன் லைஃப்ல ரிஸ்க் எடுக்காத இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுங்கிற நீ

ஐயோ கட்டிங் பிளேயர் மறந்து வச்சு வந்தடா ஏய் இந்த கதலாம் வேணா என்கிட்ட இருக்கு இல்ல கரெக்ட்டா புடிச்சு தொலைச்சிட்டனே ஏய் ரொம்ப இருட்டா இருக்கு சரியா தெரியலடா ஏய் அந்த வீணா பண்ண கரடி கலட்டுறோ ஐயோ கண்ணாடி கலட்டனா எனக்கு காது கேட்காதடா ஒன்னு செய்வோமா நாளை காலையில பகல்ல வெளிச்சத்துல வந்து வெட்டுவோமா இந்த கதலாம் வேணா இந்த டார்ச் புடி இதையும் சரியா புடிச்சு தொலைச்சிட்டனே பேட்டரி வேற வேலை செய்யும்